இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களை பேணி காத்து எங்களுக்கு தேவையான அனைத்தையும் நாள்தோறும் செய்து கொண்டிருப்பவரே, நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு நம்முடைய இறைவன் தன் ஆடுகளை பேணி காக்கின்றார் என்றும், பேணி காக்க வேண்டியவர்கள் தவறியதை உணர்ந்த இறைவன் எவ்வாறு தம் மக்களை காப்பார் என்பதை பற்றி தெள்ளம் தெளிவாக விளக்குகின்றது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு மக்களை வழிநடத்துவார் என்று தெளிவுபடுத்துகின்றார். இதோ அவர் இவ்வாறு கூறுகின்றார்: நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா என்று கேட்கிறார். இதோ மக்களின் மனமாற்றத்தில் மகிழ்ச்சி கொள்பவர் இறைவன் என்பதை விளக்கி, இறைவன் பல்வேறு மக்களை பல்வேறு விதத்தில் அவரோடு சேர்த்து கொள்கிறார் என்றும், நாம் பொறாமைப்படாமல் நாமும் இறைவனைப் போல நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து இது போல நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவே இறைவனுடைய ஆசீர்வாதங்களை உணர்ந்து தவறு செய்யும் பொழுது தவற்றினை திருத்திக் கொண்டு ஒப்புரவு அருட்சாதனத்திலே நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து நல்ல பாவ அறிக்கை செய்து இறைவனின் அருளை உணர்ந்து வாழ்வோம். நாம் மனம் மாறி வரும் பொழுது ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்கின்றார். நமக்கு தேவையான அருளை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் உடல் உள்ள சுகத்துடன் வாழவும், நாங்கள் செய்கின்ற செயல்களில் வெற்றி காணவும் நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இனி வருகிற நாட்களிலே நாங்கள் உமக்கு உகந்தவர்களாக வாழவும், உடல் உள்ள சுகத்துடன் வாழவும், தூய ஆவியின் வரங்களையும் கொடைகளையும் பெற்று மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் உள்ளம் தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசு.